கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். மத்தேயு 5:28 சொல்கிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்திலே அவளோடே விபச்சாரம் செய்யதாயிற்று. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அந்த காலங்களில் விபச்சாரம் செஞ்சாதான் பாவம். இவன் விபச்சாரம் பண்ணிட்டான், அதனால இவ கல்லெறிஞ்சு கொல்லணும், இவங்க விபச்சாரம் பண்ணிட்டாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை. இந்த உலகத்துல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு அறிவுறுத்துகிற காரியம், அது பக்கத்துல இருந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, தூரமாய் போகிற பெண்ணாக இருந்தாலும் சரி, இச்சையோடு பார்க்கிற ஒரு எண்ணம் இருந்தால் அதுவே விபச்சாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது கண்ணு இருந்தா பார்க்க தானே சொல்லும், காது இருந்தா கேட்க தானே சொல்லும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனினும் வேத வசனம் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது பாருங்கள். எந்த அவயவமும் நமக்கு டிஸ்டர்ப் பண்ணுதோ, எந்த அவயவம் நமக்கு தொந்தரவா இருக்கோ அதை பிடுங்கி போடு. ஏன்னா பரலோக ராஜ்யத்துல நம்ம பிரவேசிக்கணும்னா நம்முடைய அவயவங்களும் பரிசுத்தமாக இருக்கணும். பரிசுத்தமான சிந்தை நமக்கு இருக்கணும். இச்சையான எண்ணங்கள் நமக்குள்ள வந்து விடக்கூடாது. இது நிறைய நடக்கல. பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ணக்கூடிய காரியங்களுக்கு காரணமே இச்சைதான். அது சுவாதீன ஊழியர்கள் கூட அதில் விழுந்து போய் விடுகிறார்கள். என கண்பானவர்களே, இச்சையற்ற ஒரு வாழ்க்கை எங்களுக்கு தாரும். சகோதர சிநேகத்தோடு நாங்கள் ஒவ்வொருவரையும் நேசிக்கிற உள்ளத்தை நீர் எங்களுக்கு தாரும். பழைய விபச்சாரம் செய்யவில்லையே என்பதை காட்டிலும் இச்சையோடு பார்ப்பது அதைவிட கேடானது என்று வேதம் நமக்கு சொல்லி இருக்கிறது. இதை புரிந்து செயல்படுவதற்குரிய ஞானத்தினால் எங்களை நீர் வழிநடத்தும் ஆண்டவரே என்று கேட்க வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, இச்சை எங்களுக்குள் வராதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.